Hi friends, welcome to Aishwariya's Silks sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற sarees collection பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சில்க் sarees collection பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்குங்க. அதாவது மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மிஸ் ஹோட்டல் இருக்கும். அம்மா மிஸ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா நம்ம நாலாவது பில்டிங் நம்ம ஐஸ்வர்யா சில்க் sarees இருக்குங்க. வாங்க, இப்போ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பியூர் சில்க் sarees collections வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா cotton sarees, fancy sarees collections நிறையாவே நம்மகிட்ட தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்துக்கிட்டே இருக்குங்க. வாங்க நம்ம sarees கலெக்ஷன்ஸுக்குள்ளே போவோம். இது பாருங்கள், ஃபேன்சி சில்க் sarees. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஆஃபரில் இப்போ நிறையா கலெக்ஷன்ஸ் இப்போ நம்மக்கிட்ட போய்கிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஃபேன்சி sarees தான். பல்லு கிராண்ட் பல்லு, அதே மாதிரி ப்ளவுஸுமே டிசைன்ஸ் ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் sarees. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கலர் இருக்குங்க. இரநூறு டிசைன்ஸ் இருக்குது இதில் நம்மகிட்ட. ஃபுல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் பாருங்கள். இது பல்லு, இது பாருங்கள் ப்ளவுஸ், இந்த மாதிரி டிசைன்ஸ் ப்ளவுஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஆஃபர் sarees நிறையா நமக்கு தீபாவளி புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கலர் இரநூறு டிசைன்ஸ் இருக்குங்க. இப்போ நான் சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு ஆறு கலர் காமிச்சிருக்கேன். ஆறுமே வித்தியாசமான கலர் தான். இது பாருங்கள், பிங்க்கில் க்ரீன் பார்டர் வரும். டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸு பாருங்கள். உங்களுக்கு அருமையான sarees collections ஃபுல்லாமே நம்மகிட்ட தான் நியூ கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பல்லு இந்த மாதிரி நல்லா கிராண்ட் பல்லு, fancy blouse, designer blouse, body ஃபுல்லாமே டிசைனர் வந்துடும். உங்கள் பாருங்கள், ஃபுல்லாமே பட்டு சேலை, அருமையான பட்டு சேலை. உங்களுக்கு காஞ்சிபுரம் சேலை தோற்று போயிடும். அது அருமையான கலர் சில்க் sarees உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கலர் வந்திருக்கு. இப்போதைக்கு நான் சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு ஏழு கலெக்ஷன்ஸ், ஏழு கலர், ஏழு டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதே மாதிரி கீழேயுமே நீங்கள் ஆன்லைன்லேயுமே நம்மகிட்ட ஷாப்பிங் பண்ணிக்கலாம். கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்ஸ் வரும். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன sarees details எதுனாலும் சரி நீங்கள் ஆன்லைன்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உடனே உடனே டிஸ்பேச் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம. இப்போ ஏன்னா தீபாவளி ஃபெஸ்டிவல்ஸ் டைம் நிறையா வந்துக்கிட்டே இருக்கனால உடனே உடனே நம்ம ஃபெஸ்டிவல்ஸ்னால உடனே உடனே இமிடியேட்லி டெலிவரி நம்மகிட்ட. வாங்க, welcome to Aishwarya silk sarees.